ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, மார்ச் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. நமது சுப பாவனைகள் நம்மை உயர்ந்த தன்மையை நோக்கி அழைத்துச் செல்கின்றன. யார் உலக நன்மையாளர்களோ, யாருக்கு பகவான் தனது உயர்ந்த காரியத்தை ஒப்படைத்திருக்கிறாரோ, அவர்கள் தனது சித்தத்தினை அமைதியாக வைத்தபடி தனது உயர்ந்த கடமைகளை நோக்கி செல்ல வேண்டும். அதில் நமது சுப பாவனைகளும் சுபமான உள்ளுணர்வுகளும் மிகுந்த முக்கியமான காரியங்களை செய்கின்றன. யார் மீதும் எதிர்மறையான உணர்வோ வெறுப்புணர்வோ இருக்கக்கூடாது. பொறாமையின் உள்ளுணர்வு இருக்கக்கூடாது. சுபமான உள்ளுணர்வு, அனைவரையும் முன்னேற்றக்கூடிய நல்ல மனப்பான்மை, அனைவருக்கும் நன்மை செய்யக்கூடிய ஆசை, அனைவருக்கும் சுகத்தை வழங்குவதற்கான ஆசை, இவை மகான் ஆத்மாக்களுடைய லட்சணங்களாகும். எனவே சோதனை செய்வோம். நம் மனதில் யாரையும் வீழ்த்துவதற்கான எண்ணம் தோன்றுவதில்லை தானே? பிறரை வீழ்த்துவது, தனக்கு பிடித்தவரை ஏற்றி வைப்பது, பொறாமைப்படுவது, இப்படிப்பட்ட புதைக்குழியில் நாம் மாட்டிக்கொள்ளவில்லை தானே? யார் இந்த உலகிற்கு நன்மை செய்ய விரும்புகிறார்களோ அவர்கள் இந்த புதைக்குழியிலிருந்து விடுபட்டவர்களாக இருக்க வேண்டும். இந்த உலகம் தாகம் நிறைந்த பார்வையோடு நமது பக்கமே பார்த்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட நாம் யாரை பார்த்து கொண்டிருக்கிறோம்? நன்றாக சிந்தித்து பார்ப்போம். யாருக்காக நாம் அனைத்தையும் தியாகம் செய்தோமோ, தூய்மையான ஒரு வாழ்க்கையை கடைபிடிக்க துவங்கினோமோ, இந்த உலகின் மாய தோற்றங்களை எட்டி உதைத்தோமோ, இப்படிப்பட்ட பெரிய தியாகங்களை செய்து உண்மையான சேவையை ஆற்றாமல் எங்காவது நாம் மாட்டிக்கொண்டிருக்கிறோமா? மிகப்பெரிய கடமை நம்மை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. பாபா நமக்கு புது பிறவி கொடுத்ததும் வரங்களை கொடுத்ததும் சக்திகளை வழங்கியதும் உலக நன்மை செய்வதற்காகவே. அவர் தனது வரமளிக்கும் கரத்தை நம் தலைமீது வைத்திருக்கின்றார். பாபா இந்த உலக மேடையில் நம்மை ஜொலிக்கச் செய்ய விரும்புகிறார். முழு உலகிற்கும் நம் மூலமாக நன்மை செய்விக்க விரும்புகிறார். இந்த முழு உலகையும் துக்கத்திலிருந்து விடுவிக்க வேண்டும். நாம் சுப பாவனைகளால் நமது சித்தத்தை நிறைத்து கொண்டு வெற்றியாளரான ஆத்மாவாக ஆவதை நோக்கி நமது அடிகளை முன்னேற்றுவோம். நாம் மாயையினுடைய ஒவ்வொரு சொரூபத்தின் மீதும் வெற்றியடைய வேண்டும். நாம் வெற்றி ரத்தினமாக ஆகிவிட வேண்டும். நாமோ தாமதமாக வந்திருக்கிறோம். நாம் சமர்ப்பணமானவர்கள் அல்ல. நாம் குடும்பஸ்தராக இருக்கிறோம். எவ்வாறு நாம் வெற்றிமணி மாலையில் வர முடியும் என்று யாரும் யோசிக்க வேண்டாம். பாபா தெளிவுபடுத்தியிருக்கிறார். கடைசி வரையிலும் கூட வெற்றிமணி மாலையில் மூன்று நான்கு இருக்கைகள் காலியாக வைக்கப்படுகின்றன. யார் வேண்டுமானாலும் தீவிரமான முயற்சி செய்து அந்த இருக்கைகளில் அமர விரும்பினால் அவர்களால் அந்த இடங்களை பிடிக்க முடியும். இப்போது வருபவர்களுக்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. தீவிரமான ஈடுபாட்டுடன் குறிக்கோளை நோக்கி முன்னேற வேண்டும். வீணான விஷயங்களை தியாகம் செய்வோம். பிறரை பார்த்து கொண்டிருப்பது, பிறரை பற்றி சிந்திப்பது, இவற்றை தியாகம் செய்வோம். பிறரது அவகுணங்களை பார்க்கும் பார்வையை தியாகம் செய்வோம். பொறாமை, வெறுப்பு ஆகியவற்றை தியாகம் செய்வோம். தீவிரமான வேகத்தில் முன்னேறி வெற்றிமணி மாலையை உங்களது கழுத்து மாலையாக ஆக்கிவிடுங்கள். வெற்றிமணி மாலையில் மணியாகி பாபாவின் கழுத்து மாலையாக ஆகிவிடுங்கள். நினைவில் வையுங்கள், யார் சுய மாற்றம் செய்வார்களோ அவர்களது கழுத்தில்தான் வெற்றி மாலை வந்து விழும். யார் பிறர் மாற வேண்டும் என்று பார்த்து கொண்டிருப்பார்களோ அவர்களுக்கு எதுவும் கிடைப்பதில்லை. எனவே இன்று முழு நாளும் நினைவு செய்வோம், நான் வெற்றிமணி மாலையின் மணியாவேன். வெற்றிமணி மாலையில் உங்களது நம்பரை ஃபிக்ஸ் செய்து விடுங்கள். அந்த மாலையில் வருவதற்காக அனுதினமும் எட்டு மணி நேரம் யோகம் செய்வது அவசியமாகும். கர்ம யோகம், நடந்து திரிந்தபடி செய்யும் யோகமும் இதில் உள்ளடங்கும். உயர்ந்த தூய்மை தன்மையின் தாரணை இருக்க வேண்டும். எனது உனது என்ற மோதல்களிலிருந்து முற்றிலும் தியாகம் செய்திருக்க வேண்டும். சுபபாவனைகளால் வாழ்க்கை நிறைந்திருக்க வேண்டும். சித்தம் மாசற்றதாக இருக்க வேண்டும். பாபாவின் காரியங்களில் முழு சமர்ப்பண உணர்வோடு சேவை செய்ய வேண்டும். அவ்வாறு செய்வோமானால் வெற்றிமணி மாலையில் நாம் வருவதை யாரும் தடுக்க முடியாது. மேலும் முழு நாளும் பயிற்சி செய்து கொண்டிருப்போம். பரந்தாமத்திலிருந்து சர்வசக்திவானின் ஒளிமயமான கிரணங்கள் என் மீது பொழிந்து கொண்டிருக்கின்றன. அவ்வப்போது சூக்ஷ்ம உலகில் பாப்தாதாவிடமிருந்து வெளிப்படக்கூடிய பல வண்ண கிரணங்கள் என் மீது பொழிந்து கொண்டிருக்கின்றன என்று பயிற்சி செய்வோம். முழு நாளும் இந்த பயிற்சியின் ஆனந்தத்தை அடைவோம். ஓம் சாந்தி.